நண்பர்களுக்கு வணக்கம். ஆசிரியர் நியமனம் பற்றிய முக்கியமான செய்தி பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய செய்தி, சரிங்களா? என்ன அப்படின்னா, தொடக்க கல்வி டிப்ளமோ படித்தவர்களை எல்கேஜி யூகேஜிக்கு ஐயாயிரம் ஆசிரியர்கள் நியமிக்க போகிறதா செய்தி வந்திருக்கு. முதற்கட்டமாக இரண்டாயிரத்து ஐநூறு ஆசிரியர்கள் நியமிக்க போகிறதாகவும் அதுலேயும் பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்க போவதாகவும் ஆலோசிக்கப்பட்டுள்ளதாகவும் செய்திகள் வந்து பத்திரிகையில் வந்திருக்கு, சரிங்களா? நண்பர்களுக்கு ஒரு குழப்பம் என்ன அப்படின்னா, பெண்களுக்கு ஏன் முன்னுரிமை அளிக்கிறாங்க அந்த எல்கேஜி யூகேஜிக்கு அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்கும். என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளை தாயுள்ளத்தோடு அணுகுவாங்க அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு காரணம். அதனால தான் பெண்களை வந்து இடைநிலை ஆசிரியர் நியமனத்திலும் சரி, இப்போ எல்கேஜி யூகேஜிக்கு நியமித்தாலும் சரி, பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கிறாங்க, சரிங்களா? ஏற்கனவே இடைநிலை ஆசிரியர் நியமனத்தில் ஐம்பது சதவீத இடங்கள் வந்து பெண்களுக்கு ஒதுக்குறாங்க. அவங்க ஜென்ரல்லையும் வரலாம், அவங்களுக்கு ஒதுக்கப்படுகின்ற ஃபிஃப்டி பர்சன்ட் அந்த கோட்டாவிலையும் அவங்க வந்து வராங்க, சரிங்களா? ஆக இடைநிலை ஆசிரியர் நியமனத்தில் பெருமளவில் பெண்கள் தான் பணிபுரிகிறாங்க அப்படிங்கிறதும், பெருமளவில் ஆசிரியர் பயிற்சி டிப்ளமோ முடித்தவர்களும் பெண்கள் தான் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு மற்றவர்களுக்கு பகிருங்க. நன்றி.